இன்னைக்கு நம்ம டாப் வியூ தமிழில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Nixon நிக்சனுடைய வீடு ஹோம் டூர் அப்படின்னு கூட வச்சுக்கிடலாம். அந்த ஹோம் டூர் எப்படி இருக்குது அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க லைக் பட்டன் அழுத்திக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். என்னடா அது திடீர்னுட்டு நிக்சனுடைய ஹோம் டூர் காட்டிகிட்டு இருக்கிறாங்களே அப்படின்ற மாதிரிலாம் கிடையாது. இது ஏன்னா இப்போ வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு சேனல் என்ன பண்ணியிருக்காங்க, நிக்சனை காண்டாக்ட் பண்ணி அவங்ககிட்ட போயிட்டு ஒரு சில நிமிஷங்கள் வந்து பேட்டி எடுத்திருக்கிறாங்க. அதாவது அந்த நடராஜ நாட்டியம் ஆட அப்படின்னு சொல்லிட்டு நிக்சனுடைய ஒரு சாங், album சாங் release பண்ணியிருந்தான். அந்த சாங் பற்றி பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்கு போயிருந்தாங்க. வெரி மச் ஷாக்கிங் அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஏன்னா நிக்சனுடைய வீடு அப்படின்றது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஏழ்மையில் இருக்கிற ஒரு வீடாக தான் இருந்தது. நமக்கு என்ன கோபம் வருது அப்படின்னா, இவனுக்கு கிடைச்ச மிகப்பெரிய அந்த வாய்ப்பை இவன் தவற விட்டுட்டானோ அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா இவெல்லாம் வளர்ற பசங்க, அடுத்து அடுத்து ஃபீல்டில் அடுத்து சாதிக்கணும் அப்படின்னுட்டு அந்த ஒரு எப்படி ஒரு எப்படி சொல்றது, ஒரு ஸ்போர்ட்டிவான ஒரு இதில் இருக்கிற பசங்க, ஒரு இன்ட்ரெஸ்டோட இருக்கிற பசங்க அப்படின்னும் போது அவங்களுக்கு வந்து ஒரு வாய்ப்பு வருது. அந்த வாய்ப்பை இவன் எப்படி பயன்படுத்திருந்திருக்கணுமோ அந்த இடத்துல எப்படி தவறு விட்டுட்டான் அப்படின்னுட்டு தான் புரிய மாட்டேங்குது. இது வந்து இவங்க அப்பாவுக்கு கூட ரொம்ப பெரிய வருத்தமா இருந்திருக்கலாம். ஏன்னா இவன் படிக்கும் போதே படிப்பை அப்படியே நிறுத்திட்டு பிக் பாஸ் வீட்டுக்குள்ள கூப்பிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு இன்டர்வியூல கூட சொன்னான். அவங்க அப்பாவுமே உள்ள வந்திருந்தப்ப சொன்னாரு. அப்ப அது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது அப்படின்ற மாதிரியும் சொன்னாரு. ஏன்னா படிப்பை இவன் கண்டினியூ பண்ணாம விட்டுட்டு வரானே அப்படின்னுட்டு. அவ்வளோ தூரம் வந்தவன் ஒரு சரி சாதிச்சுட்டு வெளியில வருவான் அப்படின்ற எண்ணம் வந்து எந்த ஒரு தகப்பனுக்கும் இருக்கதான் செய்யும். ஆனா அதுலயும் இவன் வந்து தோத்து போயிட்டானே அப்படின்ட்டு தான் பார்க்க முடியுது. ஆஹ் எல்லாருமே சொல்லுவாங்க, இவன் வந்து Aishu உடைய லைஃப் வந்து கேம் வந்து spoil பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம அப்பவுமே சொல்றோம், இப்பவும் சொல்றோம், Aishu தான் இவனுடைய கேமை spoil பண்ணிட்டே இருந்தது. அது வந்து இவனுக்கு புரியவே இல்லை. Aishu மட்டும் இல்லை, Maya வுமே சேர்ந்து தான் இவனுடைய லைஃப் வந்து spoil பண்ணிட்டே போனாங்க. இது இவன் கடைசி வரைக்குமே புரிஞ்சிக்கவே இல்லையே அப்படின்றதுதான் நம்ம தரப்புல ஒரு கஷ்டமா இருந்தது. ஒரு உள்ள போயிட்டு நீ எதுக்காக வந்த, உனக்கு என்ன திறமைகள் இருக்கு, அந்த திறமைகளை நீ வெளிக்காட்டி இருந்திருக்கணும். இவன் எவ்வளவோ அந்த புக்ஸ் எல்லாம் எடுத்து காட்டுறான். நான் வந்து காலேஜ் படிக்கும் போதெல்லாம் இது பாருங்க, இதெல்லாம் வாங்கியிருக்கேன், ஜூரிஸ் வாங்கியிருக்கிறான், மெடல்ஸ் வாங்கியிருக்கான். அதெல்லாம் வந்து ஒரு உடஞ்ச பீரோலேருந்து திறந்து எடுத்து காட்டுறான். அது பார்க்கவே நமக்கு ஒரு வந்து ஒரு மாதிரி இருக்கு. ஏன்னா இவ்வளோ இப்பயும் நமக்கு அவன் மேல ஏன் கோபம் வருதுன்னா, இந்த ப்ரோக்ராமை பொறுத்த வரைக்கும், அந்த பிபி ஹவுஸை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே அவங்களுடைய திறமைகளை வெளிக்காட்டுறதுக்காக தான் உள்ள வர்றாங்க. எந்த அளவுக்கு அவங்களுடைய திறமைகளை காட்டுறாங்களோ அந்த அளவுக்கு அவங்க அடுத்து வாழ்க்கையில முன்னேறி போயிட்டு இருக்கிறாங்க. அதை தான் இவன் யோசிச்சிருந்திருக்கணும். அதை விட்டுட்டு அங்க போயிட்டு அவனுடைய வயசா என்னன்னு சொல்ல தெரியல, ஒருத்தர் சொல்ற என்ன இதுக்கு மாமா வேலை பார்த்ததே இந்த Maya தான், இது டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் பார்த்தவங்களுக்கு நல்லா தெரியும், நீ போயிட்டு Aishu லவ் லவ் பண்ணு அப்படின்ற மாதிரிலாம் பண்ணி, சரி எப்படியா இருந்தாலும் கிளம்புனா ரெண்டு பேரும் அட் ஏ டைம்ல கிளம்புவாங்க, அப்படி ஒன் பை ஒன்னா கிளம்புவாங்கன்ட்டு Maya வுடைய கணிப்பா இருந்தது. அந்த மாதிரி அவங்கள வந்து ஒரு தரம் தாழ்ந்த ஒரு இடத்துக்கு அனுப்புனதுல Maya வுக்கு முதல் பங்கு இருக்க தான் செய்யுது. அதுக்கப்புறம் Poornima வுக்கும் இருக்கு. அதுல இதே மாதிரி பண்ணிக்கிட்டே இருந்தான். அங்க வந்து ஆஹ் இவ்வளோ பாட்டு எழுதி ஒரு நோட்டெல்லாம் காட்டுறான். இது நான் காலேஜில் எழுதுனது, இது வந்து இப்போ நான் எழுதுனது அப்படின்னு சொல்லிட்டு நோட்டெல்லாம் காட்டுறான். அந்த அப்படி காட்டும்போது அதுல நிறைய பாட்டுகள் இருக்க தான் செய்யுது. இப்போ இவன் என்ன பண்ணியிருந்திருக்கலாம், அந்த பாடல்கள்லையாவது ஒரு நாலு பாட்டை எடுத்து என்டர்டெயின்மெண்ட் எல்லாம் நிறைய வந்தது. அதுல எல்லாம் பார்த்தீங்கன்னா யார் ஸ்கோர் பண்ணிட்டு போனாங்கன்னா அர்ச்சனா ஸ்கோர் பண்ணிட்டு போயிட்டு இருந்தா. அதாவது நம்ம ஹரிஷ் கல்யாண் வந்து சீஃப் கெஸ்டாக வரும்போது அவர் யார் என்டர்டெயின் பண்றீங்களோ அவங்களுக்கு கோல்ட் காயின் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டுலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி டைம்ல வந்து அப்போ கூட வந்து இவன் பாடி இருந்திருக்கலாம், இவன் நல்லா நிறைய செய்திருந்திருக்கலாம். நிறைய வாய்ப்புகள் கிடைச்சும் கூட இவன் அதெல்லாம் வேஸ்ட் பண்ணிட்டானோ, இந்த Aishu க்கு பின்னாடி சுத்திக்கிட்டே வேஸ்ட் பண்ணிட்டானோ அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஆக்சுவலாக பார்க்க போனா Aishu க்கெல்லாம் எந்த கஷ்டமும் கிடையாது. அந்த அந்த அம்மாவுடைய ஹோம் டூர் பார்த்தீங்கன்னா தெரியும், நீ எல்லாம் எதுக்கு பிபிவுக்கு ஹவுஸ்க்கு வந்த அப்படின்ட்டு கேட்கணும் அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. அவங்களுக்குலாம் கஷ்டம்னா என்னன்னு கூட அவங்களுக்குலாம் தெரியாது. அந்த அளவுக்கு எந்த விஷயத்துக்கும் கஷ்டம் கிடையாது. ஆனா இவனுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கஷ்டமே வாழ்க்கையா இருக்கிறான் இவன். இவன் வீடு அது சிச்சுவேட்டட் எந்த இடத்துல ஆயிருக்கு அப்படின்றதெல்லாம் பார்க்கும்போதே ரொம்ப ஒரு ஏழ்மை நிலையில இருக்கிறான் அப்படின்ற மாதிரி இருக்கு. அப்படி இருந்தாலும் அவனுக்கு வந்து சாதிக்கணும் அந்த அந்த சில விஷயங்களும் அவன் பேச்சுல தெரியுது. என்னன்னா அவன் ஒரு விஷயம் சொன்னா அதை வந்து ஏத்துக்கிற மாதிரி இருந்துச்சு. எப்படின்னா நான் வந்து ஏதோ ஒரு விஷயம் சொல்றேன் அப்படின்னும் போது அது தவறா போயிடுது மக்கள் மத்தியில. ஏன்னா நான் வந்து வளர்ந்த விதம், நான் இருக்கிற இடம் அந்த மாதிரி இருக்கு. எங்களுக்கு வந்து இந்த விஷயங்கள் வந்து தப்பா தெரியாத விஷயங்கள் வந்து பெருவாரியான மக்கள் மத்தியில அது வந்து தவறா இருக்கு, அவங்க தவறா நினைப்பாங்க அப்படின்றது கூட எனக்கெல்லாம் தெரிய மாட்டேங்குது அப்படின்னுட்டு சொன்னான். ஆனா அது ஒரு விஷயத்துல உண்மைதான். இல்லைன்னா அவன் வந்து ஒரு பப்ளிக் ஃபோரம்ல வந்து ஒரு பொண்ணை பார்த்து சொருகிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு எவனா சொல்லுவானா? இது வந்து சாதாரணமா யாருமே சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அதனுடைய பிரதிபலன் என்ன அப்படின்றது நம்மில் பலருக்கு நல்லாவே தெரியும். இருந்தாலும் அவன் அதை வந்து சடனா என்ன கோபம் இருந்தாலும் அந்த வார்த்தையை அவன் விடுறான் பார்த்தீங்க விட்டான் பார்த்தீங்களா? அப்பவே வந்து நமக்கு அவன் மேலெல்லாம் கோபம் தான் வந்ததே தவிர பிஹைண்ட் ஹிம் அவனுக்கு அவன் வந்து அவனுடைய லைஃப்ல அவன் அவன் எப்படி வளர்ந்தான், அவன் எப்படி இருந்தான் அப்படின்றதெல்லாம் இப்ப பார்க்கும்போது சரி அவன் செய்தது தப்புன்றது அவனுக்கே தெரியாம பண்றான் அப்படின்ற மாதிரி தான் நமக்கு இவனுடைய இன்டர்வியூ வச்சு நம்மளால கணிக்க முடிஞ்சுது. இருந்தாலும் ஒரு விஷயங்கள் வந்து சில விஷயங்கள் வந்து இன்னுமே அவன் உணரலையோ அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. இப்போ Maya இப்போ ஆஃப்டர் பிக் பாஸ் கூட அவனை பார்த்தீங்கன்னா இந்த Maya, Poornima இந்த கேங் கூடவே சுத்திட்டு இருப்பான். நமக்கு கோவம் வரும், என்ன இவன் இவங்களுக்கு தான் நெகட்டிவ் அதாவது இவங்களை பத்தின ஒரு அபிப்பிராயமே நெகட்டிவா இருக்கு மக்கள் மத்தியில் அப்படின்னும் போது அவங்க கூடவே போயிட்டு இவனும் சுத்திட்டு உட்காந்துருக்கிறானே, இவனுக்குன்னு ஒரு தனி திறமைகள் இருக்கு, இவன் அதில் சாதிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கெல்லாம் யோசிப்போம். ஆனா அவன் என்ன யோசிக்கிறான்னா, இதன் மூலமாவது நமக்கு ஏதாவது ஒரு வாய்ப்புகள் வந்தா நல்லா இருக்குமே அப்படின்ற மாதிரி யோசிக்கிறான். ஆனா வந்து நம்மளை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, உன்னுடைய வீடு சின்னதோ பெருசோ டசன்ட் மேட்டர், அதெல்லாம் யாரும் பார்க்க போறது கிடையாது. ஆனா நீ குட் ஹார்ட்டா குட் சோலா இதை தான் வந்து மக்கள் பார்ப்பாங்க. அந்த விஷயத்திலே நீ வந்து தோத்துட்டியோ அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. இனி வரும் காலங்கள். ஆனா அவன் ஒரு சில வார்த்தைகள் அவன் சொன்னான், நான் வந்து பேசுனது வந்து தவறா நிறைய பேருக்கு போயிடுதுன்றது நான் வெளியில வந்தப்பவே நான் கண்டுபிடிச்சிட்டேன். எனக்கு நிறைய வந்து நெகட்டிவ் கமெண்ட்ஸ் தான் இருந்தது. என்னை சில பேருக்கு பாதி பேருக்கு என்னை வந்து பிடிக்கல அப்படின்றத எனக்கு புரிஞ்சுக்க முடிஞ்சுது. அதையும் தாண்டி பாதி பேருக்கு என்னை பிடிச்சிருக்கு அப்படின்றதையும் பிடி பார்க்க முடிஞ்சுது. இருந்தாலும் என்னை பிடிக்கல அப்படின்ட்டு சொன்னாங்க பார்த்தீங்களா, அவங்களுடைய அவங்களுடைய பாயிண்ட்ஸ் வந்து நான் எடுத்துக்கிறேன். ஏன்னா நான் வந்து ஏதோ ஒரு விதத்துல தவறு பண்ணியிருக்கேன் அப்படின்றதால தானே அவங்களுக்கு அதை பிடிக்காம போச்சு அப்படின்ற மாதிரி சொல்லலாம். அவன் பேசிட்டு இருக்கும்போதே இன்னொரு விஷயமும் சொன்னான். நான் வந்து இந்த மாதிரி கோயிலுக்கு போயிருந்தேன். அப்போ வந்து ஒரு ஆன்ட்டி வந்து என்னை ஐடென்டிஃபை பண்ணிட்டாங்க. பண்ணிட்டு வந்து ஓடி வந்து என்னை கட்டி பிடிச்சிட்டாங்க. ஆன்ட்டி வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தாங்க அப்படின்னுட்டு சொல்கிறான். ஸோ இது அதை பட் அவன் நிறையாம சொல்லிட்டே போகிறான். இதை இந்த ஆன்ட்டி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தாங்க அப்படின்றத கூட சில பேர் சொல்றதுக்கு யோசிப்பாங்க. இல்லை இதை சொன்னால் மக்கள் தவறாக நினைச்சுப்பாங்க அப்படின்னுட்டு யோசிப்பாங்க சில ஜென்ஸ். ஆனால் அது அது கூட அவனுக்கு தெரியல அப்படின்றத தான் இந்த இதன் மூலமா பார்க்க முடிஞ்சுது. இந்த காஜின்ற பேரை ஏன் அவன் வாங்கினான்னா, ஒரு லவ் ட்ராக் போ பண்ணோன்னா நம்ம வந்து வந்துருவோம் அப்படின்ட்டு அவன் ஆழ் மனசுல ஆழமா Maya பதிய வச்சதன் விளைவு தான் அவன் வந்து சும்மாவே போயிட்டு இந்த Aishu வை பிடிச்சி இழுக்கிறது, போறது வர்றது. ஆனா இதுல வந்து Aishu க்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து நிக்சனுடைய இதை spoil கேமை spoil பண்ணதுல ஹண்ட்ரட் பர்சன்ட் பங்கு இருக்குது. நம்ம அப்பவும் சொன்னோம், இப்பவும் சொல்றோம். இவனால Aishu வோடைய கேம் spoil ஆகல, Aishu வால தான் இவன் கேம் spoil ஆச்சு. அந்த இடத்துல இவன் முட்டாளா ஏன் இருந்தான் அப்படின்றத நாம கேட்க வேண்டிய கேள்வியா இருக்கு. ஏன்னா உன்னுடைய நிலைமை வேற, மத்தவங்க உன்னை சார்ந்து நீ யாரையெல்லாம் சார்ந்து இருக்கணும்னு நினைக்கிறியோ அவங்களுடைய நிலைமைகள்லாம் வேற. அப்படின்ற பட்சத்துல நீ வந்து அந்த இடத்துல எப்படி உன்னை நிரூபிச்சிருந்திருக்கணும். நிரூபிச்சிருந்தா இவன் ஆஹ் இவன் வந்து அதாவது கப்பு வாங்க முடியலன்னா கூட ஆனா ரன்னர் அப்பா வர்றதுக்கான வாய்ப்புகள் இருந்திருந்திருக்கலாம். மணி இப்ப ரன்னர் அப்பானா அப்படின்னு சொன்னா மணி ஏன் ரன்னர் அப்பானான்றது கூட நிறைய விஷயங்கள் இருக்கு. ஏன்னா இந்த அமெரிக்கன் ஆன்ட்டி வந்து கொஞ்சம் கிண்டி விட்டு போயிட்டாங்கல்ல, அதுல வந்து மணி மேல எல்லாருக்குமே கொஞ்சம் சாஃப்ட் கார்னர் வந்துருச்சு. அந்த ஒரு விஷயத்தால நிறைய பேர் மணிக்கு ஓட்டு போட்டு அப்படியே கொஞ்சம் அப்ல கொண்டு போயிட்டே இருந்தாங்க. அந்த அதனால வந்து மணி செகண்ட் பிளேஸை தக்க வைக்க முடிஞ்சுது ரன்னர் அப்பா.
நீ உன்னுடைய திறமைகளை வெளிக்காட்டி இருந்தனா நிச்சயமா மக்கள் உன்னை ரன்னரப்பா கொண்டுட்டு வந்திருப்பாங்க அப்படின்றதுல கொஞ்சம் கூட சந்தேகமே கிடையாது. ஆனா நீ அதுல தவறிட்ட. இனிமேலும் அவன் மன்னிப்பு கேட்கறான், நான் பேசுறத வந்து தவறாவே போயிடுது அப்படின்னு சொல்லிட்டு. அவனிடத்துல இருந்து பார்க்கும்போது நமக்கு அது சரிதானோ அப்படின்ற மாதிரியும் இருக்குது. ஏன்னா அவங்களுடைய பழக்க வழக்கங்கள், அவங்க பேசுற இது, அவங்களுக்கு வந்து இது தவறு இல்லை அப்படின்றது நம்மளை பொறுத்த வரைக்கும் அது தவறா பார்க்கப்படுது அப்படின்றது தான் அவனுடைய பேட்டிகள் மூலமா நம்ம தெரிஞ்சுக்கிட்ட ஒரு உண்மை. இருந்தாலும் ஒரு நம் நான் தவறு பண்ணிட்டேன், இனி இந்த தவறுகள்லேருந்து வருங்காலத்துல நான் தவிர்ந்துப்பேன் அப்படின்ட்டு ஒருத்தன் சொல்றான்னா நிச்சயமா வந்து அவன் முன்னேற்றத்தை நோக்கி போயிட்டு இருக்கான் அப்படின்ட்டு தான் அர்த்தம். அவங்க அப்பா வந்து சித்தா டாக்டரா என்னன்னு தெரியல, அண்ட் ஆட்டோ டிரைவர் அப்படின்ட்டு கூட சொல்றாங்க. இருந்தா கூட அவங்க வீட்டில் வந்து நிறைய குட்டி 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 பாட்டில்ஸுங்க நிறைய இருக்கு. அதை பார்க்கும்போதே நமக்கு அந்த வீட்டை பார்க்கும்போதே ரொம்ப அதாவது ஒரு வியர்டா தெரியல, ஒரு கஷ்டமா ஒரு இருக்கு. இவ்வளோ சுச்சுவேஷன்லயும் அவன் வந்து இந்த சிம்பத்தியை கிரியேட் பண்ணி நான் வந்து ரொம்ப சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி காட்டிக்கிடலையே அந்த பிபி ஹவுஸ்ல. அந்த ஒரு விஷயத்துல அவனை பாராட்டணும். இன்னொரு விஷயம் என்னன்னா, சோறு சோறு சோறுன்னுட்டு டைமுக்கு அவன் இது பண்ணுவான். அந்த விஷயம் ஏன் அவன் அந்த மாதிரி பண்ணான் அப்படின்றத இப்போ அவனுடைய பேட்டிகள் மூலமா பார்க்கும்போது நம்மளால உணர முடியுது. ஸோ அவனுடைய அவன் வளர்ந்த விதத்தினுடைய வெளிப்பாடுகள் தான் அவன் அங்கே நடந்துகிட்ட விதமும் அப்படின்றதுதான் டோட்டலாக நம்ம பார்க்க வேண்டியது, எல்லாருமே பார்க்க வேண்டியது. இந்த பேட்டி பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு புரிதல் கிடைச்சிருக்கும். இருந்தாலும் அவன் தவறை, நான் செய்தது தவறு தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அக்செப்டன்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, அந்த அக்செப்ட் பண்ணான் பாருங்க, அந்த விஷயத்துல அவனை ரொம்ப பாராட்டணும். அப்படி அக்செப்ட் பண்ணவன் நிச்சயமாவே நான் இனி தப்பு பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்றான் பார்த்தீங்களா, அவனை நிச்சயமா வந்து நம்பலாம். ஏன்னா அவன் அடுத்த கட்டத்தை நோக்கி முன்னேற்றத்தை நோக்கி போயிட்டு இருக்கிறான், அதுக்கான முயற்சிகளையும் எடுத்துட்டு இருக்கிறான். அவன் எந்த வழி, அதாவது நம்ம சில பேருக்கு நம்மள நம்மளுக்கு சில பேர் பிடிக்காம இருக்கலாம், அவங்க கூட இவன் வந்து அவனுக்கு வேலையாகலாம். அதற்காக வந்து நம்ம அவனை ஒட்டுமொத்தமா அவனை வந்து புறக்கணிச்சிட முடியாது அப்படின்றது தான் இந்த வீடியோ மூலமா நம்ம பார்த்துக்கிட்டது. ஏன்னா அது திடீர்னு நிக்சனுக்கு வந்து மேல பாசம் வந்துருச்சேன்று அப்படிலாம் கிடையாது. அவன் பண்ணது தப்பு தான், அவன் நடந்துகிட்ட விதம் அவங்க தப்பு தான், ஓவராலா பார்க்க போனா தப்பு தான். அவன் பயன்படுத்திக்காத விதமும் அவன் மேல தப்பு தான். அவன் பயன்படுத்தியிருந்தானா அவனுடைய லைஃப் ஸ்டைலை இந்நேரம் எங்கேயோ போயிருந்திருக்கும். வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு அவங்க தகப்பனை வந்து கொண்டு போயிட்டு ஆஹ் பெருமைக்குரியவரா குரியவனா காட்டியிருந்திருக்கலாம், அவருக்கு வந்து ஒரு சந்தோஷத்தை கொடுத்துருந்துருக்கலாம். அதெல்லாம் எல்லாத்தையும் தவற விட்டுட்டானே அப்படின்ற ஒரு வருத்தம் தான் இருக்கு. இனி வரும் காலங்கள்ல அவன் நிச்சயமா வந்து நல்ல வழிக்கு வருவான், நல்ல நிலைமைக்கு வருவான் அப்படின்றதுல சந்தேகம் இல்லை. பார்ப்போம்.